bunty அண்ணா, இன்னைக்கு எல்லா ஸ்கூலுக்கும் லீவ் விட்டுருக்காங்கண்ணா. நம்ம ஸ்கூலுக்கு மட்டும் தானே வச்சிருக்காங்க. அதுவும் நார்மல் டேவா இருந்தா கூட பரவாயில்ல, எக்ஸாம் வச்சிருக்காங்க, லீவ் விட்டுருக்கலாம்ல.
That's right bunty. எனக்கு என்னமோ இன்னைக்கு School leave விட்டுருப்பாங்களோன்னு தோணுது. இந்நேரத்தில் நம்ம ஸ்கூல் பஸ் வந்திருக்கணும்ல. கமான் லில்லி, இன்னைக்கு நமக்கு டெஸ்ட் இருக்கல்ல, கண்டிப்பா லீவ் எல்லாம் இருக்காது. நான் வேற எக்ஸாமுக்கெல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் கைஸ்.
ஆமாப்பா, நான் கூட ஊர்ல இருக்கிற எங்க அண்ணங்கிட்ட பேசினேன், அவனுக்கு கூட ஸ்கூல் லீவு தான். நமக்கு மட்டும் தான்ப்பா ஸ்கூல் வச்சிருக்காங்க.
ஏ புஷ்பா, பஸ் எந்த நிமிஷத்துலயும் வந்துரும். நீ சீக்கிரமா போய் முதல்ல ஸ்கூல் பேக் எடுத்துட்டு வா போ. நான்சி, என்னோட தங்கச்சிக்கு கூட ஸ்கூல் லீவு தான் சரியா? எனக்கே ஸ்கூலுக்கு வரக்கு இஷ்டம் இல்லாம தான் நின்னுட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கண்டிப்பா நமக்கு லீவ் விட்டுருவாங்க.
அண்ணா அண்ணா, எனக்கு என்னமோ இவ்வளோ நேரம் ஸ்கூல் பஸ் வராததை பார்த்தா நமக்கு கண்டிப்பா லீவ் விட்டுருப்பாங்கன்னு தோணுதுண்ணா. நான் உள்ள போய் நமக்கு ஸ்கூல்ல இருந்து ஏதாவது மெசேஜ் வந்திருக்கான்னு நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னா. டே chintu, பஸ் வந்துரும்டா, சொன்னா கேளுடா, போகாதடா. பெரியமா, எங்க பெரியமா அந்த போனு? எங்க ஸ்கூல்ல இருந்து ஏதாவது மெசேஜ் வந்திருக்கா பெரியமா?
அதெல்லாம் ஒன்றும் வரலடா chintu. நானும் அப்ப இருந்து பார்த்துட்டே தான் இருக்கேன். நீ முதல்ல போய் வெளியில் வெயிட் பண்ணு போ. அதுக்கப்புறமா ஸ்கூல் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டுனா நான்லாம் கொண்டு போய் விட மாட்டேன்.
ஐயோ, நமக்கு ஸ்கூல்ல இருந்து எந்த எஸ்எம்எஸும் வரல அப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பா நமக்கு ஸ்கூல் இருக்குப்பா.
ஏ புஷ்பா, கேட்டல்ல எந்த எஸ்எம்எஸும் வரல. நீ இப்ப போய் ஸ்கூல் பேக் எடுத்துட்டு வர போறியா இல்லையா? ச்சே, எப்படியும் ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க, ஜாலியா விளையாடலாம்னு நினைச்சேன். சரி வெயிட் பண்ணுங்க, நான் போய் ஸ்கூல் பேக் எடுத்துட்டு வரேன்.
அண்ணா போங்கண்ணா, இன்னைக்கு ஊர்லயே வச்சு நம்ம ஸ்கூலுக்கு மட்டும்தான் ஸ்கூல் இருக்கு. பேசாம நம்ம வேற ஸ்கூல்ல சேர்ந்துருக்கலாம்ண்ணா. எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நம்ம ஸ்கூல்ல லீவ் விடுறதே கிடையாது.
bunty, nancy, chintu, நான் சொன்னேன்ல நம்ம ஸ்கூலுக்கு லீவ் விட்டாங்கப்பா. இப்பதான்ப்பா மெசேஜ் வந்துச்சு. நான்சி, நான் சொன்னேன்ல நம்ம ஸ்கூலுக்கு லீவுன்னு எஸ்எம்எஸ் வந்திருக்குப்பா. டேய் chintu, இப்போ உள்ள போய் பாருடா, நம்ம ஸ்கூல்ல இருந்து எல்லாத்துக்கும் எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிருக்காங்க. ஏய் என்னடா நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கேன், ரியாக்ஷனே இல்லாம நின்னுட்டு இருக்கீங்க. நான் சொல்றதை நம்பலையா? நான் ப்ராமிஸா தான் சொல்றேன், நம்ம ஸ்கூல்ல இருந்து நமக்கு எஸ்எம்எஸ் வந்திருக்கு. இன்னைக்கு தைப்பூசத்துக்கு லீவ் விட்டுருக்காங்க. Jolly jolly. இவ சொல்றதை நான் சுத்தமா நம்ப மாட்டேன். ஏ புஷ்பா, இப்பதானே chintu உள்ள போய் பார்த்துட்டு வந்தான், எதுவும் வரலன்னு சொன்னான்ல, அதுக்குள்ள எப்படி வந்துச்சு? சும்மா சொல்லிட்டு இருக்காத புஷ்பா.
அதானே, ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தானே chintu உள்ள போய் செக் பண்ணிட்டு வந்தான். ஏ புஷ்பா, வேணும்னு தானே இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்க?
ஐயோ நான் உண்மையை தான் சொல்றேன். ப்ளீஸ் யாராவது உள்ள போய் அந்த போனை எடுத்து கொஞ்சம் செக் பண்ணுங்கப்பா.
டேய் bunty, அப்ப இருந்து உங்களை உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன்லடா. உங்கள் ஸ்கூல்ல இருந்து இன்னைக்கு உங்களுக்கு லீவுன்னு மெசேஜ் வந்திருக்குடா. நேத்தே சொல்லியிருந்தா காலையில் நேரத்தில் எந்திரிச்சு சமைச்சிருக்க தேவையில்லை. எப்பவுமே உங்கள் ஸ்கூல்ல இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னம்மா சொல்றீங்க, இன்னைக்கு எங்களுக்கு ஸ்கூல் லீவா? ஐயோ, புஷ்பா சொன்னப்ப கூட நான் நம்பவே இல்லையே. ஹையா, எங்க ஸ்கூலுக்கு லீவ் விட்டாங்களா? நல்ல ஸ்கூல் அண்ணா, செம ஜாலினா, இன்னைக்கு ஜாலியா விளையாடலாம். Jolly jolly jolly.
டே டே chintu, என்னடா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க?
ஆமா பெரியமா, இந்த மாதிரி சர்ப்ரைஸா லீவ் விட்டாலே செம ஜாலி தான். இன்னைக்கு ஃபுல்லா நான் விளையாட போறேன் பெரியமா. டியூஷனுக்கெல்லாம் போக சொல்லக்கூடாது, இன்னைக்கு ஃபுல்லா நான் ஜாலியா விளையாட போறேன்.
டேய், கஷ்டப்பட்டு யூனிஃபார்மை துவைச்சி தேய்ச்சி வச்சா இந்த மாதிரி மண்ணில் புரண்டுக்கிட்டு இருக்க. உள்ள வந்து எல்லாரும் முதல்ல யூனிஃபார்மை கலட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா விளையாடணும், புரியுதா?
அப்பாடா, இப்ப தானா நிம்மதியா இருக்கு. நல்ல வேளை இன்னைக்கு எனக்கு கம்ப்யூட்டர் பிராக்டிகல்ஸ் வேற இருக்கு. நான் சுத்தமா எதுவுமே படிக்கலனா.
ஏ புஷ்பா, நீ சொன்ன மாதிரி எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம். எல்லாரும் போய் பேக்கை கழட்டி வச்சுட்டு வந்துடலாம்ப்பா. ஹை ஜாலி ஜாலி, செம ஜாலி. அம்மா, இன்னைக்கு எங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்கம்மா. ஏ bunty chintu, நாங்களும் ஸ்கூல் பேக்கை கழட்டி வச்சுட்டு வந்துடுறோம். எங்களை விட்டுட்டு விளையாட்ட ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, சரியா? ஏ புஷ்பா, சீக்கிரம் வா புஷ்பா, மாத்திட்டு வந்துடலாம்.
சரி ஓகே, நான் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொன்னேனே, அந்த மாதிரி எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா?
ஏ bunty, எதுக்கு இந்த மாதிரி டூ சைட் ஸ்லேட் எடுத்துட்டு வர சொன்ன? என்கிட்ட ஒன்னே ஒன்று தான்ப்பா இருந்துச்சு. நீ சொன்னதுனால தான் தேடி எடுத்துட்டு வந்தேன். இங்க பாத்தீங்களா, டிஸ்னி ஃப்ரோசன் ஸ்லேட், இது சூப்பரா இருக்கும். ஹை ரெட் வெல்வெட், இது ரொம்ப அழகா இருக்கு. இது நீ வச்சிருக்கியா? ஆமா நான்சி, இந்த எல்சா ஆனா போட்ட டிசைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க பாத்தீங்களா, உள்ள இருக்கிற பென்சில், அதுக்கப்புறமா அந்த மார்க்கர் எல்லாம் காணாம போயிருச்சு. இதுக்கு ஒரு சைடு இப்படி இருக்கும், இன்னொரு சைடுல நார்மலா நம்ம வந்து ஸ்லேட் பென்சில் வச்சு எழுதிக்கலாம்.
bunty அண்ணா, எங்கிட்டயே இதே மாதிரி வேற டிசைன்ல இருக்க. ரெட் வெல்வெட் அக்கா, நீங்க ஓரமா எடுத்து வைங்க. டன்டடைன், இங்க பாத்தீங்களா, எங்கிட்டயும் அதே மாதிரி ஸ்பைடர்மேன் போட்ட மாதிரி இருக்கு. கிறுக்கி கிறுக்கி இந்த மாதிரி ஆயிடுச்சு. Erasable tablet.
எல்லாரும் நீங்க வாங்கினதை பத்திரமா வச்சிருக்கீங்கப்பா. நானும் இதே மாதிரி ஒன்று வச்சிருந்தேன், ஆனா வந்து எல்லாமே காணாம போயிருச்சு. என்னடா chintu, இதே நீயும் மார்க்கரை தொலைச்சிட்டியா? இதை டபுள் சைடு ஓபன் பண்ணிக்கலாம் தெரியுமா? பரவாயில்லையே, இந்த பக்கம் சாக் பீஸ் எல்லாம் வச்சு அழுக்காக்காம நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் வச்சிருக்க.
சரி சரி ஓகே, ரெட் வெல்வெட்டும் சிண்டுவும் எடுத்து ஓரமா வைங்க. அடுத்தது யார் என்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னு என்கிட்ட காமிங்க பார்க்கலாம்.
bunty அண்ணா, bunty அண்ணா, நான் தான் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னேன்ல. அதுக்குள்ள நான் வர்றதுக்குள்ள எதுக்கு நான் கேம் ஸ்டார்ட் பண்ணீங்க? உங்ககிட்ட இருக்கிறத விட என்கிட்ட சூப்பரான ஒரு டேப் இருக்கு. இங்க பாருங்க, எங்க அப்பா ஃபாரின் போனப்ப வாங்கிட்டு வந்தது. இந்த மாதிரி யாராவது கிட்ட இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம்.
வாவ் ராகுல், உண்மையாவே இது பார்க்கறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா மாடர்னா இருக்கே. கண்டிப்பா இது நம்ம ஊர்ல கிடைச்சிருக்காது. உங்க டேட் சூப்பரா தான் வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆமாங்க்கா, எங்க ஸ்கூல்ல கூட இந்த மாதிரி யார்கிட்டயுமே இல்லை. இங்க பாருங்க, இதுல பென்சில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இருங்க, நான் எழுதி காமிக்கிறேன். சூப்பரா எழுதுன்னு தெரியுமா? இந்த மாதிரி நம்ம என்ன வேணாலும் வரைஞ்சிட்டு எரேஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குல்ல?
டேய் ராகுல், சூப்பரா தான் இருக்கு. ஆமா, இதே மாதிரி நீ இன்னொரு பர்பிள் கலர்ல வச்சிருந்தியே, அது எங்க? அதை எடுத்துட்டு வந்திருக்கலாம்லடா.
டே chintu, அதையும் தாண்டா நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இருங்க இருங்க, அது இப்போ எந்த நிலமையில இருக்குன்னு நீங்களே பாருங்க. இங்க பாருங்க எவ்வளோ மோசமா இருக்குன்னு.
டேய் டேய், என்னடா ராகுல் இது இப்படி ஆயிருக்கு? அந்த பட்டன் நீ ஆஃப் பண்ணி வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். பின்னாடி ஒரு ஸ்விட்ச் இருக்கும் பாரு, அதை வந்து லாக் ஓபன் பண்ணினாதான்டா எரேஸ் ஆகும்.
இல்லை bunty அண்ணா, நான் எல்லாம் ட்ரை பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, லாக் ஓப்பனாக தான் இருக்கு. இருந்தாலும் இது ஒர்க் ஆகல. எனக்கு தெரிஞ்சு உள்ள இருக்கிற பேட்டரி போயிருச்சுன்னு நினைக்கிறேன். இதை எனக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்கண்ணா.
சரி சரி, ரெடி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு எடுத்து ஓரமா வைங்க. இப்ப அடுத்தது நான் என்ன ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன்னு காமிக்கிறேன். ஹை bunty அண்ணா, இதுதான் நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கினதா? ஆமாண்டா chintu, இதுதான் நான் புதுசா ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறது. ரெண்டு கலர்ல வாங்கியிருக்கேன். இரு இரு, இப்ப ஓபன் பண்ணி எல்லாத்துக்கும் இது எப்படி ஒர்க் ஆகும்னு காமிச்சிடலாம்.
ஏய் என்ன பண்ணிட்டு இது? யூசுவலா ஸ்லேட் இந்த மாதிரி இருக்கவே இருக்காதே. என்னது இது? ஏர்லி எஜுகேஷன் ட்ரைனிங் நல்லா போட்டிருக்கு.
ஹை.
ஆமா நான்சி, இதுல ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு விஷயம் இருக்கு, அதை கடைசியா காமிக்கிறேன். இங்க பாருங்க, இதே மாதிரி ஆன் பட்டன் பிரஸ் பண்ணிடணும். டே chintu, என்னடா இதே வேலை செய்ய மாட்டேங்குது? உண்மையை சொல்லு, ஏதாவது எடுத்து நோண்டி விட்டுட்டியா? பண்டி அண்ணா, இது வந்திருக்கிறதே எனக்கு தெரியாது. இங்க பாருங்க, நான் சார்ஜ் போடணும், நான் சார்ஜ் போடாம வச்சிட்டு இருக்கீங்கண்ணா. சார்ஜ் போட்டா தானே வேலை செய்யும். என்கிட்ட கொடுங்க, நான் போய் ஒரு 5 மினிட்ஸ் சார்ஜ் போட்டு வேகமா எடுத்துட்டு வந்துடுறேன். அட ஆமா, வாங்கி வச்சதோட சரி. சரி, நீ சீக்கிரமா போய் சார்ஜ் போட்டு எடுத்துட்டு வா போ. பண்டி அண்ணா, சார்ஜ் போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். அதனால நான் ஃபர்ஸ்ட் என் பேரை தான் எழுதுவேன். chintu அண்ணா சூப்பரா எழுதுதுண்ணா. பண்டி, இது உண்மையாவே ரொம்ப டிஃப்ரெண்டான மேஜிக் ஸ்லேட் மாதிரி தான் இருக்கு.
பண்டி, எனக்கு இது உண்மையாவே ரொம்ப பிடிச்சிருக்கு. என்கிட்ட கொடு பண்டி, நான் யூஸ் பண்ணி பார்க்குறேன். நான்சி என்னோட பேர் எழுதி பார்க்குறேன். எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லி இதே மாதிரி நானும் ஒன்று வாங்கிப்பேன். ஏதாவது மேக்ஸ் போட்டு பார்க்குறது எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது பேசாமல் வரைஞ்சி பார்க்கலாமா?
நான்சி அக்கா என்கிட்ட கொடுங்க. இதுல பண்டி அண்ணா ஏதோ ஸ்பெஷல் ஃபீச்சர் இருக்குன்னு சொன்னாரு, என்னதுன்னு பாத்தரலாம். அண்ணா எனக்கு தெரிஞ்சிருச்சு, இதுல இருக்கிற கால்குலேட்டர் தானே ஸ்பெஷல் ஃபீச்சர். அதுல என்னன்னா இருக்கு, எல்லாத்துக்கிட்டையும் தானே கால்குலேட்டர் இருக்கு. அதெல்லாம் இல்லடா, இதுல சூப்பரான ஒரு ஃபீச்சர் ஒண்ணு இருக்கு. நீங்க எல்லாரும் வரைஞ்சு முடிச்சுட்டு என்கிட்ட கொடுங்க. அதுக்கப்புறமா இதை எப்படி யூஸ் பண்ணி நம்மளோட மேக்ஸை டெஸ்ட் பண்ணலாம்னு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓ அப்படியா, சரி இருங்க, நீங்க மேக்ஸ் போடுறதுக்கு முன்னாடி நான் இதுல வச்சு என்னென்னலாம் பண்ணலான்னு பாக்குறேன். கோடு போட்டு எரேஸ் பண்ணா கூட நல்லா கிளீனா எரேஸ் ஆகுது. கால்குலேட்டர் சைட்ல இருக்கு. ஓகே, 25 + 52, 5 + 2 7, 2 + 5 7. இப்படி தானே மேக்ஸ் கால்குலேட் பண்ணணும்.
டே chintu, என்கிட்ட கூட நீ மேக்ஸ் படிச்சதெல்லாம் போதும். நான் இப்போ வந்து ஒரு அழகான ஹலோ கிட்டி வரைய போகிறேன். இப்படி ரெண்டு காது வரைஞ்சிட்டு, இப்படி ஃபேஸ் வரைஞ்சிட்டு, அதுக்கப்புறமா கண்ணு கொஞ்சமாக குட்டியாக நீளமாக போட்டுட்டு, மூக்கு இப்படி போட்டுட்டு, இப்படி பூனைக்குட்டி மாதிரி மீசை போட்டுட்டு, அப்புறம் இந்த ஹலோ கிட்டிக்கு இருக்கிற ரிப்பன் போட்டோம்னா முடிஞ்சிருச்சு. சூப்பராக இருக்குல்ல என்னோட ஹலோ கிட்டி? கமோன் நான்சி, நீங்களே யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே, இப்போ நான் இதை எரேஸ் பண்ணிட்டு ஒரு க்யூட்டான மிக்கி மவுஸ் வரைஞ்சி பார்க்க போகிறேன். மிக்கி மவுஸ்னாலே இயர்ஸ் இந்த மாதிரி நல்லா பெருசாக இருக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் ஃபேஸ், my God, நல்ல வேளை ஃபேஸ் கரெக்டாக வந்துருச்சு. ஐஸ் இந்த மாதிரி நல்லா நீளமாக இருக்கணும். எப்படி இருக்கு கைஸ் என்னோட மிக்கி மவுஸ்?
பண்டி அண்ணா, என்னடா இது கேர்ள்ஸ் மட்டுமே வரைஞ்சிட்டு இருக்காங்க, நம்மளும் ஏதாவது வரையணும்ல. இருங்க, நான் என்னோட ஸ்லேட்டை வச்சு இந்த மேஜிக் ஸ்லேட்டில் இருக்கிற பாண்டாவையே வரைய பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த ஸ்லேட்லேயே எனக்கு நிறைய வந்து பொம்மையெல்லாம் இருக்குண்ணா. அதை பார்த்தே நான் ஈஸியாக வரைஞ்சிடுவேன். இங்கே பாருங்க, கையே எடுக்காம எரேஸ் பண்ணாமல் எப்படி சூப்பராக பாண்டா வரைஞ்சிட்டேன் பார்த்தீங்களா?
பண்டி அண்ணா, ராகுலோட ஸ்லேட் பாத்தீங்களா, மல்டி கலர்ல எழுதுதுண்ணா. நம்மளோடது சிங்கிள் கலர் தானே, ராகுலோடது மல்டி கலர்ல சூப்பரா இருக்குண்ணா. பேசாம நம்மளும் இந்த மாதிரி ஒண்ணு வாங்கிக்கலாம்ண்ணா. டே chintu, multi கலர்ல நம்ம கிட்ட ஏற்கனவே இருந்துச்சுடா, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லடா. வேணும்னா அடுத்த டைம் வாங்கிக்கலாம். டே ராகுல், இப்ப என்னடா வரைஞ்சுக்கிட்டு இருக்க?
அண்ணா எனக்கே தெரியலண்ணா, இந்த மேஜிக் ஸ்லேட்டில் என்னென்ன இருக்கோன்னு அதை எல்லாத்தையும் வரைஞ்சிட்டு இருக்கேன். இது என்னன்னே தெரியல, பார்க்கறக்கு ஒரு நாய்க்குட்டி மாதிரி இருக்கு, சைடில் இருக்கு பாருங்க, அதை தான் பார்த்து வரைஞ்சிட்டு இருக்கேன். ஆனால் நல்லா இருக்கல்ல?
ஏய் ராகுல், உன்னோட ஸ்லேட்டில் நான் வரைஞ்சி பார்க்குறேன் இரு. நான் வந்து உங்களை மாதிரி நாய்க்குட்டி பாண்டாலாம் வரைய மாட்டேன். ஏதாவது ஒரு ஃப்ளார் தான் வரைய போகிறேன். இப்போ ஒரு அழகான ஒரு லோட்டஸ் ஒன்று வரைய போகிறேன். சென்டரில் இந்த மாதிரி பெட்டல்ஸ் போட்டுட்டு சைடில் ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறையா பெட்டல்ஸ் போட்டால் ச்சே, நான் நினைச்ச அளவுக்கு வரல, இருந்தாலும் ஒரு அளவுக்கு வந்துருச்சு. கீழே இந்த மாதிரி ஸ்டெம் போட்டு அதில் ஒரு லீஃப் போட்டால் லோட்டஸ் கம்ப்ளீட் ஆகிடும். எப்படி இருக்கு என்னோட லோட்டஸ்? ஏ ரெட் வெல்வெட் எங்கிட்ட கொடுப்பா. இப்போ நான் ஒரு ஃபிஷ் வரைஞ்சி பார்க்குறேன். இருக்கிறதுலே ஃபிஷ் வரைகிறதா ரொம்ப ஈஸி தெரியுமா? இங்கே பாருங்க, இப்போ நான் எவ்வளோ ஈஸியாக வரைகிறேன். இப்படி போட்டு கடைசியாக அந்த ஃபிஷ்ஷோட டெய்ல போட்டு, அப்பாடா நல்ல வேலை, இந்த இடம் தான் நல்லா வராதுன்னு நினச்சேன், நல்லபடியாக வந்துருச்சு. அவ்வளோதான். இங்கே வந்து இனி அடுத்தது ஃபின்ஸ் போட்டோம்னா ஃபிஷ் முடிஞ்சிருச்சு. எவ்வளோ சிம்பிளாக வரைஞ்சிட்டேன் பார்த்தீங்களா?
சரி ஓகே, லில்லி, லோட்டஸ், ரோஸ் எல்லாரும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா இல்லையா? எல்லாரும் ஆளுக்கு ஒன்று வரைஞ்சு பாத்துக்கோங்க.
நீங்கள் எல்லாரும் ட்ரா பண்ணுறதை பார்த்தா எங்களுக்கு கூட ஆசையாக தான் இருக்குது. நீங்கள் வெயிட் பண்ணுங்க கைஸ், நாங்கள் ஏதாவது வரைஞ்சி பார்க்குறோம். என்ன வரையலாம்? பேசாமல் சிம்பிளாக ஒரு சன் மாதிரி வரைஞ்சி பார்க்கலாம். ஓகே, ஒரு அளவு வந்திருக்கு, பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வரல.
ஐயோ லோட்டஸ் அக்கா, இது பாக்குறதுக்கு சன் மாதிரி இல்லையே, ஏதோ வந்து ஒரு பூச்சி மாதிரி இருக்குக்கா.
கரெக்டாக சொன்ன chintu, நான் ஆக்சுவலி சன் வரையலாம்னு நினச்சேன், பட் நல்லா வரையாதனால இது ஒரு பூச்சியை மாற்றிட்டேன். ஓகே கைஸ், இப்போ நான் அழகான ஒரு பீகாக் வரைய போகிறேன். ஓகே, பீகாக் வரைகிறது கூட கொஞ்சம் கஷ்டம்தான், பட் ப்ராக்டிஸ் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு வரைஞ்சிடலாம். ஓகே, ஓரளவுக்கு வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏ லில்லி, உண்மையாவே ரொம்ப சிம்பிளா ஈஸியா பீகாக் வரைஞ்சிட்டப்பா. ஸ்டார்டிங்ல பாக்குறதுக்கு வராதுன்னு தோணுச்சு, ஆனா இப்ப பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு.
ஓகே, எல்லாரும் வரைஞ்சு முடிச்சிட்டீங்கல்ல, எங்கிட்ட கொடுங்க. இப்போ நான் என்ன வரைய போறேன்னா ஒரு அழகான கால்குலேட்டர் வரைய போறேன். ஓகே, கால்குலேட்டர்ல ரிசல்ட் எல்லாம் இந்த பாக்ஸ்ல தான் டிஸ்பிளே ஆகும். அப்புறம் இங்க குட்டி குட்டியா நம்பர்ஸ் பட்டன் எல்லாம் இருக்கும். அது சம்டைம்ஸ் சர்க்கிள்ல இருக்கும், சம்டைம்ஸ் ஸ்கொயர்ல இருக்கும். நான் இப்போ 9 பட்டன்ஸ் வரைஞ்சிட்டேன். உள்ள என்னென்ன இருக்கும்? 1 2 3 4 5 6 7 8 9. அவ்வளவுதான், கால்குலேட்டர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
பண்டி, கால்குலேட்டர்னா plus minus multiplication division buttons எல்லாம் மெயினா இருக்கணும். ஈக்குவல் பட்டன் கூட இருக்கணும். எதுவும் இல்லாம நம்பர்ஸ் மட்டும் இருக்காது. அது மட்டும் இல்ல, நீ ஜீரோவையே மிஸ் பண்ணிட்ட கால்குலேட்டர்ல.
அண்ணா, இப்ப நான் சிம்பிளா ஒண்ணு வரையறேன் பாருங்க. எம் என்ற பையன் ஸ்கூலுக்கு போனான், முட்டை மார்க்கு வாங்கினான், அம்மா கிட்டே போனான், அம்மா 2 கொடுத்தார், அப்பா கிட்டே போனான், அப்பா 2 கொடுத்தார், எட்டி குதித்தான், எலிக்குட்டி ஆனான். ஓகே, இப்ப மேக்ஸ் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆக போது. இந்த கடைசியா இருக்கிற பட்டனை பிரஸ் பண்ணா அது நம்ம கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிடும். பார்க்கலாம். 8 - 8 எவ்வளோன்னு சொல்லுது. ஓகே, இப்ப பாருங்க, நான் 0 பிரஸ் பண்றேன். ஓகே கொடுத்தீங்கன்னா எப்படி 8 - 6 எவ்வளவு? 2.
ஹை பண்டி, இது நமக்கு டெஸ்ட் வைக்குமா? 6 - 0 6 bunty. 8 + 3 11. 11 பிரஸ் பண்ணி ஓகே பண்ணு. ஹை
ஆமா நான்சி, 7 + 5 எவ்வளவு? 12ஆ 13ஆ? 13. ஐயோ தப்பாயிருச்சு பாத்தீங்களா? வண்டி அண்ணா, என்னன்னா இது மேக்ஸ் டீச்சர் மாதிரியே கேள்வி எல்லாம் கேக்குது. 6 - 0 0 தானேண்ணா? ஐயோ தப்பா சொன்னா வேற டிங் டிங்னு சத்தம் வருதுண்ணா. 1 - 1 0, 3 - 2 1.
பண்டி அண்ணா, இது மட்டும் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்லேட்டை வாங்கி கொடுத்து டெய்லி டெஸ்ட் எழுத வச்சிருவாங்க. நான் இந்த மாதிரி எல்லாம் வாங்க மாட்டேன்ப்பா.
பண்டி, நமக்கு இது ரொம்ப ஈஸியா தான் இருக்கும் போல இருக்கே. பேசாம நாங்க ஆளுக்கு ஒன்று வாங்கிக்கிறோம்.
நான்சி, நீ நினைக்கிற மாதிரி இது வந்து ஈஸியா மட்டும் கேட்காது. 2 டிஜிட்ல 3 டிஜிட்ல எல்லாம் கேட்கும். இங்க பாத்தியா, இந்த மாதிரி டூ டிஜிட் எல்லாம் கேட்டா கூட நம்ம வந்து கரெக்டா சொல்லணும். 11 - 10 1 தானே? 5 7 ஆர் எவ்வளவு? மல்டிப்ளிகேஷன்ல கூட கேக்குது பாரு, 35. அடுத்தது டிவிஷன்ல கூட கேக்குது பாருங்க. 5 divided by 1 5 தானே? 24 divided by 6 யாருக்கு தெரியும்? 4.
வாவ் பண்டி, இந்த கால்குலேட்டர் உண்மையாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் போல இருக்கே. இதை வச்சு நம்ம டெய்லி மேக்ஸ் பிராக்டிஸ் பண்ணா கண்டிப்பா எக்ஸாம்ல 100 அவுட் ஆஃப் 100 வாங்கிடலாம். இதே மாதிரி நான் ஒன்னு கண்டிப்பா வாங்கத்தான் போறேன் பண்டி.
இதுதான் மெமரி கேம். 6 4 3 இந்த நம்பர்ஸ் தானே பார்த்தோம் பாத்தீங்களா? அடுத்தது என்ன நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 5 1 1. இந்த மாதிரி addition, subtraction, division, multiplication, memory கேம்னு இதுல எல்லாமே இருக்கு. கிரேட்டர் தென் லெஸ் தென் கூட இருக்கு. இந்த கேம் பாத்தீங்களா? 5 - 7, sorry 7 - 5 is less than 7 தானே? நான் கிரேட்டர் தென் போட்டேன். 8 divided by 3 எவ்வளவு?
ஐயோ பண்டி, இது என்னது இது? இருக்க இருக்க இந்த மேக்ஸ் டெஸ்ட் ரொம்ப கஷ்டமாயிட்டே போயிட்டு இருக்கே.